அன்புக்குரியவர்களே, மைக்கேல் ஜாக்சன் இந்த பேரை கேட்டாலே அன்றைக்கு இளைஞர்கள்லாம் ரொம்ப கிளுகிழுத்து போவாங்க. இசை உலகத்தினுடைய முடிசூடா மன்னராக திகழ்ந்தார். அவருடைய கச்சேரி அப்படின்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். அவருக்கு என்ன ஆசைன்னா, ஒரு நூறு வருடம் கழிந்து நானும் வாழ வேண்டும், ஏறத்தாழ நூத்தி ஐம்பது வருஷம் கூட நான் வாழணும் அப்படின்னு அவரு அடிக்கடி சொல்லுவாராம். ஆக அன்பானவர்களே, அதுக்காக அவர் என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே ஒரு மருத்துவர் கூடவே இருப்பார். அவரு தூங்குற அறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அறையில ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான சிறப்பான ஒரு அறையில் தான் அவர் தங்குவார். அப்புறம் அவருக்கு உணவெடுத்து கொடுப்பதற்காக உதவியாளர்கள், அந்த டைட்டிஷியன் அவங்க ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அப்புறம் சாதாரண செக்கப்புக்காக வேண்டி மருத்துவர்கள் ரெண்டு மூணு பேர் அவங்க இருப்பாங்க. அப்போ மனநல ஆலோசகர்கள் அவங்க கூடவே இருப்பாங்க. அப்போ இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடலை பேணுவது, வந்து போட்டிகளிலே கலந்து கொள்வது, குரல் வளத்தை மெயின்டைன் பண்ணுவது, ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுவது அப்படின்னு அடுக்கடுக்காக பல்வேறு சோதனைகளை செய்து பல்வேறு ஏற்பாடுகளை செய்து தன்னை கட்டுடலாக வைத்து கொண்டிருந்தாராம். அது மட்டுமல்ல, அப்படிலாம் நம்ம இருந்தோம்னா நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்மால் வாழ முடியும், நினைக்கின்ற சாதனைகளை எல்லாம் செய்துவிட முடியும் அப்படின்னு நினைப்புல இருந்திருக்கிறார். ஆனா என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரபலமான இசை நிகழ்ச்சிக்காக அவர் புக் செய்யப்படுகின்றார். அது நடக்க போறது அப்படின்னு எல்லாம் அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. அது காலையில் அந்த நிகழ்ச்சி நடக்க போகிறது. அன்று இரவே அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, முதல் நாள் இரவு அவர் இறந்துட்டார். ஏன்னா மலக்குல் மௌத்து வந்துட்டார். ஆக உயிரை பறிக்கக்கூடிய அந்த இறைவனுடைய தூதர் இருக்கிறார் அல்லவா, அவருக்கு நீங்க பெரிய இசை கலைஞரா, நீங்க பெரிய மருத்துவரா, நீங்க பெரிய இன்ஜினியரா, நீங்க என்ன பெரிய தலைவரா, அதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர், அவ்வளவுதான். இறைவன் எடுத்துட்டு வா அப்படின்னா எடுத்துட்டு வந்து இறைவன் போய் கொடுத்துருவாரு. அப்படியாப்பட்ட கடமையை செய்யக்கூடியவர். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, அதிக நாள் வாழ வேண்டும் என்று நாம் ஆசைப்படலாம், அதற்கு முயற்சி செய்யலாம், தவறு இல்லை. ஆனால் அந்த வாழ்வதற்கான அனுமதி இருக்கு பார்த்தீங்களா, அது வல்ல இறைவனிடமிருந்து வர வேண்டும்.